இதாங்க மாலை, ஒரு மாலை அப்படியே மாட்டுக்கு கட்டுறது.
பொங்கலோ
பொங்கலோ பொங்கல். கோவிந்தா கோவிந்தா. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுப் பொங்கல். அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு காலையில் முதல்ல என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறதுலேருந்து ஆரம்பிக்கிறோம். ஃபஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு தொட்டி கட்டுவோம். அதாவது கோலத்துக்கு பக்கத்துலேயே சின்னதாக தொட்டி கட்டுவோம். வீட்டுக்கு முன்னாடியும் கொட்டாய்க்கு முன்னாடியும். ஸோ அதுலேருந்து ஆரம்பிக்கிறோம். வாங்க, மாட்டு தொட்டி எப்படி கட்டுறோன்னு பாருங்கள்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கலுக்கு ஃபஸ்ட்டாக என்ன பண்ணுறதுன்னா தொட்டி கட்டணும். எதால் கட்டுறதுன்னா மாட்டு சாணியாலே தொட்டி கட்டணும். அதுக்கு வந்து மாட்டு சாணம், அடுத்தது வடித்த கஞ்சி, சுண்ணாம்பு நம்ம ஆலாத்தி எடுப்போம்ல அந்த தண்ணி, அடுத்தது ஆவாரம் பூ, மூங்கி பூ, இது பூலா பூ, துளசி, இதெல்லாம் வச்சு தொட்டி கட்டணும். காலையிலே தொட்டி கட்டி வச்சுட்டா தான் மறுபடியும் அடுத்தடுத்த வேலை செஞ்சு சாயந்தரமாக பொங்கல் கும்பிட்றது. பொங்கல் கூறணும் மாட்டுக்கு.
மாட்டு சாணத்தை வந்து கோலத்தில் வச்சு பண்ணுவாங்க. இதான் இன்றைக்கி அம்மாவோட கோலம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஊற்றிட்டு போவோம்.
சாணம், அப்பா சொன்ன மாதிரியே அந்த தலைகள் எல்லாமே இருக்குது பாருங்கள்.
ஊவாத்தா.
ஊற்றிடுவோம்.
அழகாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி தொட்டி கட்டி முடிச்சாச்சு. இதான் மாட்டு தொட்டி கட்டுறது. அடுத்ததாக எல்லா ப்ராடக்ட்டையும் எடுத்துக்கிட்டு அப்பா வந்து கொட்டாய்க்கு போகிறாரு.
இது வந்து இவங்க கண்ட்ரோலு. அடுத்தது நம்ம மாட்டு தொட்டியில் கை தொட்டி போடுறது வர்றது அங்கே என்ன வேலை இருக்கோ அனைத்தும் அது வந்து நம்ம கண்ட்ரோலில். அதனால் நம்ம கையில் எடுத்துகிட்டு கிளம்பிட வேண்டியதுதான். நீ ஒன்று கையில் எடுத்துவோ. வா.
இன்னைக்கு இவ்வளோ நேரம் நல்ல பனி பெய்யுதுங்க.
இன்னும் நாலாவது நாளாக இன்னும் பொங்குன்னு பெஞ்சிட்டு இங்கே ஒன்றா கொட்டா உள்ள ஒன்று.
கொட்டாவில் ஒன்று. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கொட்டாய்க்கு முன்னாடி வாசலில் வந்து
இல்லை, நம்ம மாடு கட்டுறதுட்டு ஒன்று போடணும்.
இந்த மாடு கட்டுற இடத்துல ஒன்று போடணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கொட்டாய்க்கு முன்னாடி. கொட்டாய்க்கு முன்னாடி போடலாமா உள்ளேயே பாப்பா?
கொட்டா உள்ள.
கொட்டா உள்ளே போடணுங்க. அப்படியே மாட்டு தொட்டி கட்ட போகிறோம். இயற்கையான மூலிகை பொருட்கள்: மூங்கில் இலை, பூலாப்பூ, துளசி, வேப்ப இலை, ஆவாரம்பூ முதற்கொண்ட பூக்களை வைத்து செடிகளை வைத்து தொட்டி கட்டணும். தண்ணி ஊற்றுப்பா, தண்ணி ஊற்றிட்டு தானே சரி.
ஆடை எனக்கு தெரியும்.
அம்மாலாம் அப்படி தான் பண்ணுச்சு, அதான் கேட்டேன்.
அம்மா பண்ணும்.
ஓடிச்ச தண்ணி அவ்வளோதான், கொஞ்சமாக தான் சரி இருக்க.
என்னது அவ்வளோதான், எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தான்.
போதுமா? கொட்டாக்கு வெளியில், அதாவது மாடு கட்டுற இடத்துல தொட்டி கட்டிட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கொட்டா உள்ளே வந்து அப்பா கட்டுறாங்க. தாத்தா என்ன பண்ணுறாரு? ஆ ஆயா, மாட்டு சாணிங்கனால ஆயிங்கிறான்ப்பா. இந்தா சரி, குட்டியை ஓட்டிட்டான்.
அவ்வளோதாங்க, மாட்டு தொட்டி இப்போ கட்டி முடிச்சாச்சு. 2-3 இடத்த கட்டியாச்சு. இதுக்கு மேலே வந்து நல்லா வெயில் அடித்த பிறகு ஆடு மாடெல்லாம் குளிப்பாட்டணும். அப்புறமா மாலை கட்டணும். அதுக்கு பிறகு சாயந்தரமாக பொங்கல் கூறணும். படிப்படியாக வேலை இருந்துக்கிட்டே இருக்குது. இடையில போய் மாட்டு கன்றுகளை தீனி எடுத்துகிட்டு வரணும். எல்லாம் இதுலேருந்து தொடர்ந்து வேலை ஆகிட்டே இருக்கும்.
சாப்பிட்டு முடிஞ்சாச்சு. அடுத்தபடியாக இப்போ வந்து மாடு குளிப்பாட்ட கிளம்பிட்டோம். மாடு 3 மாடு, காளை மாடை அவங்க பெரிய முன்னாடி குளிப்பாட்டிட்டோம். இது 3 மாட்டையும் ஆட்டுக்குட்டியும் போய் குளிப்பாட்டிட்டு வரணும். ஆட்டை பிடிச்சிட்டு வா நீ.
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஓடை இருக்கும் இல்லையா, இந்த ஓடையில் தண்ணி இப்போதைக்கு இல்லை. ஆனால் அங்கே ஒரு இடத்துல தண்ணி தேங்கி இருக்குது. அந்த இடத்துக்கு தான் ஆடு மாடெல்லாம் ஓட்டிகிட்டு போய் குளிப்பாட்ட போகிறோம். போயிட்டே இருக்கோம். அப்பா முன்னாடி போயிட்டுருக்காங்க, நான் பின்னாடி 2 ஆட்டை பிடிச்சிட்டு போகிறேன். தண்ணி இருக்கிற இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டோம். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா இங்கே இருக்கிற தண்ணியில் குளிப்பாட்ட வேண்டியதான். இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒவ்வொன்றா பிடிச்சிட்டு போய் குளிப்பாட்ட வேண்டியதான். அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா அவுந்துக்குச்சுங்க, கயிறு பிச்சுக்கிச்சு, மாட்டு வேணாங்குது. எப்படியாவது பிடிச்சி தான் குளிக்க வைக்கணும். மாடை குளிப்பாட்டியாச்சு. அடுத்தது கண்ணுக்குட்டி குளிப்பாட்டுறாங்க அப்பா. இப்போ இந்த மாடை போய் பிடிக்கலாம். ரொம்ப பண்ணாசனம் அடித்தோம்னா அது ஓடி போயிடும். அப்படியே நிற்க விட்டு பொறுமையாக தான் பிடிச்சி குளிப்பாட்டணும். கவுரு இங்கேயே கிடக்குது. குளிப்பாட்டுற நேரத்தில் பிச்சுட்டு போயிட்டு. பல போராட்டங்களுக்கு பிறகு இந்த கண்ணுக்குட்டியை நான் தான் பிடிச்சேன். பிடிச்சி ஐயா கிட்ட ஒப்படைச்சிருக்கேன். எப்படி ஐயாவோட திறமையை பார்த்தீங்களா? ஓடுனாலும் விடமாட்டேன், பிடிச்சிவிட்டேங்க எப்படியாவது. இப்போ வந்து அடுத்தது கண்ணுக்குட்டியை குளிப்பாட்ட போகிறாங்க. நான் வந்து ஆட்டை குளிப்பாட்ட போகிறேன். எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா குளிப்பாட்டியாச்சு.
எல்லாம் கொம்மா மட்டும் தான். அதான் காலை கட்டிவிட்டு அங்கே வீட்டில் போய் நம்ம.
எல்லாம் கொம்மாளம் போடுது. கையில் பிடிச்சிட்டு போக முடியலன்னு அண்ணாந்தலை போட்டு விட்டாச்சு. இனிமேல் மாட்டையும் இந்த ஒரு ஆட்டையும் பிடிச்சிக்கிட்டா போதும், எல்லாம் பின்னாடியே நம்ம பின்னாடியே வந்துடும். ஓட்டிட்டாப்பா.
அப்பா வந்து பார்த்திங்கன்னா மாட்டை பிடிச்சிட்டு போகிறாரு. நான் பின்னாடியிலேருந்து நின்றுக்கிட்டு ஓட்டி விட்டுக்கிட்டே போகிறேன் வரிசையாக. இல்லைன்னா விட்டுட்டு போனோம்னா அங்கே இங்கேயும் குதிச்சுட்டு கொல்லக்காட்டுக்கு போயிடும். அதனால் நான் பின்னாடி இருந்து ஓட்டி விட்டுக்கிட்டே போகிறேன். உங்களுக்கு ஒரு அழகான செடியை காட்டுறேன். இதுதான். இதுக்கு வந்து பேர் வந்து பார்த்திங்கன்னா, இந்த செடிக்கு பேர் கொட்டமுத்து செடி. அதாவது இந்த ஆமணக்கு விதை வரும் இல்லையா, அது இதுலேருந்து தான் விளக்கெண்ணெல்லாம் தயாரிப்போம்ல, அந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியிலேருந்து வர விதையிலேருந்து தான் எடுப்பாங்க. இப்போ தான் செடி இதாக இருக்குது, பிஞ்சு விட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த ஆமணக்கு செடி இப்படி தான் இருக்கும் பாருங்கள். கொட்டமுத்துன்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில். ஆடு மாட்டெல்லாம் குளிப்பாட்டிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஆடு வந்து பார்த்திங்கன்னா கொட்டாயிலே கட்டியிருக்கோம். மாட்டு ஓலை மட்டும் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பக்கத்துலேயே இந்த இடத்துல கட்டி தீனி போட போகிறோம்.
மாடெல்லாம் குளிப்பாட்டி கொண்டாந்து எல்லாத்தையும் தீனி போட்டாச்சு. அதெல்லாம் சாப்பிட்டுட்ருக்கு. இனிமே வந்து அதுக்கு அடுத்தபடி மாலை ரெடி பண்ணணும். மாலை ரெடி பண்ணிவிட்டு சாயந்தரமாக பொங்கல் கூட்டணும். இன்னும் வேலை நிறையா இருக்குது. நீ மாவளை கொண்டு வா, நான் தெப்பப்புல் கொண்டு வரணும் போயிட்டு. எல்லாம் அப்படியே இருக்க மாதிரி இருக்கும், பொழுது போயிடும்.
சாயந்தரம் ஆயிடுச்சு. சாயந்தரம் 5 மணி இப்போதைக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் விறு விறுவிறுன்னு மாட்டுப்பொங்கல் வேலை நடக்கும். அதில் ஃபஸ்ட்டாக இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, மாட்டுக்கு வந்து மாலை தயாரிக்கிறோம். அது தயாரிக்க ஆரம்பிச்சிட்டோம். அது எப்படிலாம் தயாரிக்கிறோம்னு பாருங்கள். மாட்டுக்கு மாலை, மாட்டுக்கு வந்து மாலை கட்டுறதுக்கு கயிறு முதல்ல தயார் பண்ணுறோம். இந்த கயிறு வந்து எதால் தயார் பண்ணுறோம்னா, நானாப்பில் கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாருமே. அது தெரியாதவங்க இது பார்த்துக்குங்க. இதுதான் நானாப்பில்லு. இதை வந்து கயிறாக திரித்து அதுக்கப்புறம் நம்ம பறிச்சுட்டு வந்த பூலாப்பூ, வேப்பந்தழை, ஆவாரம்பூ, மூங்கி இலை எல்லாத்தையும் வச்சு, துளசி எல்லாத்தையும் வச்சு மாலை ரெடி பண்ணுவோம். ஃபஸ்ட்டு அதுக்கு கயிறு ரெடி பண்ணுவோம். நானா பில்லால் திரிக்கிறோம் பாருங்கள். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு கயிறுக்கு மாலை கயிறு ரெடி பண்ணுறது. நானா பில்லை வச்சு திரிக்கணும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தாங்க நானா பில் கயிறு இந்த மாதிரி தான் திரிக்கிறது. வந்து பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். இழுத்தாலும் கூட இந்த மாதிரி சின்ன சின்ன பில்லாக இருந்தது, இப்படி திரிச்சதும் கயிறாக மாறி கயிறாக திரிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு மாலைக்கு ஒரு மாட்டுக்கு இது போல் 7 ரெடி பண்ணணும். 5 மாடு 2 ஆடு ரெடி பண்ணால் டக்கு டக்குன்னு இதில் வச்சு அந்த இலைகளெல்லாம் வச்சு சாமி கும்பிட்றதுக்கு மாலையாக ரெடி பண்ணிடலாம். முதல்ல இதை மாதிரி 7 கயிறு ரெடி பண்ணிட்டு வாரோம். இப்போதைக்கு ஒரு கயிறு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 5-6 கயிறு ரெடி பண்ணணும்.
அதுல நான் இங்கே வீட்டில் வாங்கிட்டு வா உனக்கு.
நித்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னடா பொங்கலுக்கு அங்கே போயிருந்தான் இங்கே எப்போ வந்தான்னு கேட்டிங்கன்னா நேற்று நைட்டே வந்துட்டான், அழைச்சிட்டு வந்தாச்சு போயிட்டு.
8 மணிக்கு காலைல 9 மணிக்கு போனோம். ஆனால் சாயந்தரம் 8 மணிக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி வந்துட்டோம்.
காலையில் 9 மணிக்கு போய் சாயந்தரம் 8 மணிக்கெல்லாம் எங்கள் அண்ணன் போயிட்டு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. நித்திக்கு மட்டும் இங்கே இருக்கான். கரும்பை பாருங்கள் என்ன போடு போடு பாடுது. அடிச்சா கரும்பு தான் உனக்கு வேணுமே, பிச்சு போடும் பிச்சு. சும்மா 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 ஆயா ஆயா. 5 மாலைக்கு 5 கயிறு ரெடி பண்ணியாச்சு. மொத்தம் 7 சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒரு 5 தான் ரெடி பண்ணியிருக்கோம். 2க்கு கயிறு பத்தலை, உடனே சணல் போட்டு ஆட்டுக்கு மட்டும் கட்டிக்கலாம், மாட்டுக்கு 5 போதுன்ட்டார் அப்பா. இதுக்கு மேலே இதில் வந்து பூலாப்பூ ஆவாரம் பூ எல்லாம் வச்சு மாலையாக ரெடி பண்ணணும்.
என்ன பூ வச்சு நான் கட்டுறேன், நீ போயிட்டு வா.
எல்லாத்தையும் கட்டுறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கொட்டாயில் வந்து பொங்க வைப்போம் இல்லையா, மாட்டு பொங்கலுக்கு. மாட்டு பொங்கல் வச்சு சாமி கும்பிடணும் இல்லையா, அந்த இடத்த உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். அந்த இடத்துல வந்து இப்போ அம்மா கோலம் போட்டுட்ருக்காங்க. எந்த இடத்துல படைசல் போடுறோங்கிறத பாருங்கள். போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கொட்டாய்க்கு இந்த இடத்துல வழிப்படல்கிட்டயே கோலம் போட்டு இவுத்த சாமி கும்பிட்டோம். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடம் மலையில் ரொம்ப ஆடு மாடெலாம் மிதித்து இடம் நல்லா இல்லைங்கிறனால அதுக்கு நேராக கிழக்கால சைடு இந்த மாதிரி இப்படி திட்டாணி கோலத்தாலே திட்டாணி போட்டு இதில் சாமி கும்பிட போகிறோம். இந்த இடத்துல தான் இன்றைக்கி படைசல் போட போகுது. நல்லா வெளிச்சத்துலேயே பார்த்துக்குங்க, இருட்டிலலாம் தெரியாது. கொட்டாயில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு படைசல் போடுறதுக்கு. அதுக்கப்புறம் அப்பா மாலை கட்டிகிட்டு இருக்காங்க. அந்த மாலையை காட்டுறோம் பாருங்கள். இப்படி தான் நம்ம படைசல் போட்டு சாமிக்கு மாலை கட்ட போகிறோம். அந்த மாலையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் மாலை. நம்ம கயிறு திரிச்சோம் இல்லையா நானா பிள்ளால, அதில் வந்துட்டு என்னென்ன இருக்குன்னு பாருங்கள். ஆவாரப்பூ, துளசி, மூங்கில் இலை, வேப்பலை, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மா இலை, பூலாப்பூ, இதெல்லாம் வச்சு தான் ஒவ்வொரு மாலையாக மாட்டுக்கு. இப்போ ஒரு மாலை 2 மாலை ரெடி ஆயிடுச்சு. 3 ரெடி பண்ணிட்டியா? போயிட்டு வரத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்பா 3 இலை ரெடி பண்ணிட்டார், மாலை ரெடி பண்ணிட்டாரு. இன்னும் ரெண்டே ரெண்டு மாலை தான் கட்டுனா வேலை முடியுது. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொருகுறாருன்னு பாருங்கள். அந்த கயிறு திரிச்சதுலேயே அந்த கேப்பில் அப்படியே சொருகுனா அவ்வளோதான் மாலை. அந்த மாதிரி இப்போ மூங்கி இலை சொருகுன மாதிரி ஒவ்வொரு இலையாக கேப் விட்டு கேப் விட்டு சொருவாங்க. சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொட்டாயியோட நிலைக்கு வந்து மாலை கட்டி வர்றோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
மாலை எல்லாத்துக்கும் கட்டி ரெடி பண்ணியாச்சு. கொட்டாய்க்கும் நிலக்கதவுல வந்து கட்டியாச்சு. நிலக்கதவுங்கிற நிலையில கட்டியாச்சு. இனிமேல் வந்து வீட்டில் போயிட்டு நிலக்கதவுக்கெல்லாம் மா இலையால் மாலை கட்டணும். கட்டின பிறகு குளிச்சுட்டு பால்லாம் கறந்துட்டு சாமி கும்பிட வேண்டியதான். நெத்திவிக்க சாமி கும்பிட இருப்பான்னு பார்த்தோம். அது அப்பா வந்து அழைக்க வந்துட்டார், கிளம்பிட்டோம். நெத்திவிக்க ஊருக்கு போறியா?
பாய் சொல்லு. பாய்
பாய். சாமி கும்பிடு சாமி. அப்பா மட்டும் போட்டும். பா பா பா. குத்துனாஞ்சியா. பாய் சொல்லு. பாய்
பாய்
மாமா பாய்.
பாய்.
நம்ம வீட்டு நிலக்கதவுக்கு வந்து அடுத்ததாக மா இலையால் கட்டுறோம் நில மாலை. கொஞ்சம் இலையா வச்சுட்டு வருவானா? அங்கே இலையே இல்லை, எல்லாம் சின்ன சின்னதாக. நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மா இலையால் மாலை கட்டியாச்சு. அடுத்ததாக வந்து பின் வாசல் நிலைக்கு கட்ட போகிறோம். என்னப்பா அப்பா அதுக்கு கயிறை எடுத்துக்கிட்டு இருக்காரு. மாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மா பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க. எம்மா நிறைய பேர் அடுப்பை மேலே வைக்க சொல்லுவேன், நீ கீழே வச்சுட்டு இருக்க.
என்னது?
எப்போ தான் மேலே எடுத்து வைப்ப?
இந்த எடுத்து வச்சுறேன்
இங்கே பாரு, அந்த சிலாப்லையாவது வை.
இந்த மேலே இருக்க நாளைக்கு வைக்கிறேன்.
இல்லாட்டி அது மேலே வை. இடம் இல்லைன்னா பரவாயில்ல, உனக்கு எத்தனை தடவை சொல்கிறேன் சொல்கிறேன். அப்படி வைக்கணும்.
வைக்கிறேன் வைக்கிறேன் நாளைக்கு தூக்கி.
அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பின் வாசல்லையும் மாலை கட்டியாச்சு மா இலையால் நிலையில.
மாலை கட்டி ரெடி பண்ணி வச்சாச்சு. குளிக்கணும். மாலை கறந்துட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட போகணும். நீ குளிச்சுட்டு எனக்கு அதில் வெந்நீர் போட்டு வை அந்த கிண்ணியில்.
சரி
போய் முன்னாடி குளி.
குளிக்கிறேன்.
பூ போட்டால் அதில் என்ன சாப்பாடு?
அது ஒன்றும் பண்ணாது.
எல்லாரும் கிளம்பிட்டோம் கொட்டாய்க்கு சாமி கும்பிட. தாம்பாளத்தை எடுத்துக்கிட்டு சாப்பாடு பண்ண எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு.
கரும்பு கையில் எடுத்து வரணும்.
கரும்பு நான் எடுத்துக்கிறேன் கையில்.
வாங்க
வாங்க.
அருவமில்ல.
ஐயோ இப்போ என்ன கரும்புல பிடிச்சிடும் வச்சுட்டே இருக்குல்ல, வேண்டாம் அடிச்சு தரேன்.
எட்டு எட்டுமான்னு தானே கேட்டு.
அம்மா கூடன்னா எங்கள் வெளியில் போயிருக்கு, வெளியில் நிற்கிறேன். நீ போ முன்னாடி.
பொங்கலோ
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பேச இது மேலே சும்மா சும்மா சாப்பிட்டு பார்த்தேன்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். சொல்லுமா. பொங்கலோ பொங்கல், ஓ பொங்கல். போட்டு முடித்த பிறகு சாமி மாலையை வந்து மாட்டுக்கு கட்ட போகிறோம்.
அதை மட்டும்.
ரெண்டு இருக்க.
அது போய் காளை மாட்டு கட்டிட்டு வர சொல்லுமா.
வா.
பொங்கல் போட்ட பிறகு வந்து
இதை பொங்கல் போட்டு மாலை கட்டிவிட்டு சோறை ஊட்டிட்டு அப்புறமா வந்து கொய்ந்தா போடுறது.
லாஸ்ட்டாக தான் கைந்தா. மாலையெல்லாம் எடு.
மாலை கட்டிட்டு மஞ்சள் பூசிட்டு அப்புறம் தான் சோறு ஊட்டுவாங்க.
மாலை கட்டின பிறகு வந்து பார்த்திங்கன்னா மாட்டுக்கு மஞ்சள் வச்சு தேய்ச்சிடணும் கொம்பில் அதுலேயும். இப்போதைக்கு மாலை கட்டிட்டு மஞ்சள் வச்சு பூசின பிறகு மாட்டுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்க போகிறோம். பொங்கல் சோறு மாட்டுக்கு. தள்ளிவிடு, வயிற்று வாயை பொழந்துட்டு.
சும்மா இருக்கிறதா நீங்கள் இப்போ
என்ன?
வாயில் வச்சு.
என்ன ஒரேடியாக கைந்தா போட்டாரு மாமா பார்த்து.
மாட்டுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் கொடுத்து முடிச்சாச்சு. அடுத்ததாக வந்து கொய்ந்தா போட வேண்டியதான்.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
பொங்கலோ
பொங்கலோ பொங்கல்.
வடக்கு மலையானுக்கு
கோவிந்தா கோவிந்தா. பொங்கலோ பொங்கல்.
ஓ பொங்கல். கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா. கோவிந்தா கோவிந்தா. பொங்கலோ பொங்கல்.
இந்த சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிங்க. பிரசாதம்.
எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து பிரசாதம் சாப்பிட போகிறோம். பொங்கல் சோறு பிரசாதம். பெரியம்மா கூடு.
பெரியம்மா.
எல்லாருக்கும்
மகா.
2 கிலோ வந்து 2 கிலோ போய். நல்லா இந்த.
கொடுத்துட்டு வா, அப்புறம் வாங்கிக்கலாம்.
ஒரே ஒரு படசலை மட்டும் இந்த இடத்துல வச்சுட்டு மற்றது எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம்.
சுடுது அதுக்கு இருக்கட்டுமாங்க.
ம்.
காலைல எடுத்துக்கலாம்.
காலைல எடுத்துக்கலாம்.
போலாமாம்மா?
ஆ, எடுங்க.
லாஸ்ட்டாக கோயந்தா போட்டுட்டு போகணுமா?
ஆ.
விளக்கு மகா.
எல்லாம் கையில் எடுங்க.
எல்லாம் கையில் எடுத்துங்க.
விளக்கு எடுத்துட்டு இது கொம்பு. கொஞ்சம் விளக்கு பொறுமையாக எடுத்து வச்சு அது மகா.
கோயந்தா போடக்கூடாது, பொங்கல் மட்டும் சொல்லியிருக்காங்க.
சரி, அப்போ நான் எடுத்து லாஸ்ட்டாக சொல்லு, போ சொல்லு.
லாஸ்ட்டாக வந்து கோயந்தா சொல்லாதீங்க, பொங்கல் மட்டும்.
சரி.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மாட்டுப் பொங்கல் நல்ல முறையில் கும்பிட்டு முடிச்சாச்சு. அனைவருக்கும் வணக்கம்.